அவனை பாருங்களேன்.
நான் ஒண்ணு முட்டை போண்டா இல்ல, 1000 பேர் வந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணி அந்தர் பல்ட்டி அடிக்கிற அனகோண்டா.
இந்த கள்ளங்கவடமில்லாத முகத்தை பாருங்கள்.
ஒரு பாசிஸ்ட், ஒரு சர்வாதிகாரி.
ये चीजें देखता हूँ।
அவன் ஒரு புஷ்பக விமானத்துல வருவான், ஒரு தேர்ல நிப்பான், எல்லாரும் பூ போடுவாங்க. மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் நிக்கிறானுங்க.
பெரியோர்களே, தாய்மார்களே, சின்னஞ்சிறு பொடிசுகளே, இங்கே பல வியாதிகளை பரப்பிக் கொண்டிருக்கின்ற இந்த நாசக்கார கொசுக்களை எல்லாம் என் எதிரிகளான எதிர்கட்சிக்காரர்கள் ஏவிவிட்ட ஏவுகணை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி?
चीजें देखता हूँ।
கும்பிடு.
ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஜம்ப் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
மக்களோட ஸ்பர்சம் தெரியாதவன், அந்த மனம் தெரியாதவன், அந்த வேர்வையை தொடாதவனுக்கு எப்பாவது புரியுமா அவனுக்கு?
வரேண்ணா வரேண்ணா, என் சிங்க குட்டி வருது பாரு.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. இது வரைக்கும் யார் என்னை தொட்டதில்ல.
போன மாசம் தானே நான் அடிச்சேன்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
அவன் தெய்வமகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி அவன்.
அவர் சுவாமிஜி, அவரை போய்
test tube baby.
நான் ஒரு காமெடி சாமி, உங்களை சிரிக்க வைப்பதற்காகவே அந்த கிருஷ்ணன் என்னை அனுப்பி வைத்திருக்கிறார்.
அவனை அப்படி விட்டுறலாம்.
யாரு எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டதுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி நான் மனுஷ பிறவியே இல்லைன்னு அவர் சொன்னார்.
கரெக்டா தான் சொல்லியிருக்கான்.
மன்னர் வருவாருங்கிற பயம் எனக்கு இல்ல. அச்சமில்லை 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 என்பவன் நான். நம்மளுடைய பயம்தான் அவனோட பலம்.
அவ்வளவு பெரிய அகாடா நீ.
தட்டிடலாமா? தட்டிடலாமா?
ஏதோ கக்கூசு கதவு மாதிரி தட்டிடலாமா தட்டிடலாமான்றீங்க.
ஆட்சியெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், ஆட்சியெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ அம்மன குண்டி சாமியாரோட கிளம்பு. அட மனுஷன் எவனும் செய்வானா இந்த வேலைய? வந்தா தேர்தலுக்கே இடுவான் கடைசி பாலைய. அந்த முடிச்ச விக்கி முள்ள மாறிய வர்ற தேர்தலிலே நாடு மொத்தமும் சேர்ந்து குத்திடணும் மொகர கட்டையிலே.
அண்ட் ஒரு சர்வாதிகாரி, ஒரு ராட்சசன் இருக்கான்ல, அவன் ஜெயிச்சு யாரும் எனக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லும் போது அவனுக்குள்ள ஒரு சின்ன மனுஷன் இருப்பான். ஆனா தோக்குறாங்கிற பயம் வந்த உடனே அவன் ராட்சசன் ஆவான்.
என் குடும்பத்துக்கு வெக்கம் மானம் தாண்டா வேட்டி சட்டை.
அப்ப ஜெட்டி பனியன் தான் சூடு சொன்னியா?
குடுக்கல ரெண்டு பேரும் ஏன் சரிறானுங்க?
உங்க சவுண்ட் கேட்டா அவங்க சாயல சார்.
வேற
கீழே குனிஞ்சு பாருங்க சார்.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
ஏன்னா இந்த 10 வருடங்கள் காலமா அவன் எங்கெங்க விதைய வெட்டிருக்கான் இல்லையா?
என்ன என்ன எழவி அது?
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
இது ஒரு நிரந்தரமான போராட்டம் இருக்கு. இது இவன் இந்த மோடி போடுற ஆளுகள் இவனும் வந்தான், யாரு ஹிட்லர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கான். இவங்களுக்கு வாழ்ந்த சரித்திரமே கிடையாது.
பாரதத்தின் நிரந்தர பிரதமர் நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சியாளர் நரேந்திர மோடி, வறுமை நீக்கி வளம் சேர்ப்பவர் நரேந்திர மோடி, வாழ்வாதாரம் உயர செய்பவர் நரேந்திர மோடி.
மனித நேயமோ இயற்கையோ இப்பேற்பட்ட ஆளுங்களை ஜீர்ணிக்க முடியாது. அவங்க மீண்டும் மீண்டும் அப்பப்போ வருவாங்க போவாங்க. ஆனா போகும்போது அவங்க விடுற காயங்கள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து மறுபடியும் மீண்டு வர்றதுக்கு டைம் ஆகும். மீண்டும் அவன் வராம இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்னெல்லாம சுட்டாரு, வெறும் வாயில சுட்டாரு.
சரியானவனை நம்ம தேர்ந்தெடுத்தா மக்கள் தான் ஜெயிப்பாங்க, தேர்ந்தெடுக்கலன்னா மக்கள் தான் தோத்து போவாங்க.
2014 தேர்தல் வாக்குறுதியில் ஒவ்வொரு அக்கௌண்ட்லையுமே 15 லட்ச ரூபா கருப்பு பணத்தை மீட்டோம் அப்படின்னா போடுவோம் அப்படின்னு சொல்லி மோடிஜி சொல்லியிருந்தாரு. அதை நாங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி பாஜக காரங்க மருத்துவம் இருக்காங்க.
ஞாபகமே இல்லையடா.
இல்ல இல்ல, நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
கண்டிப்பாக சொன்னாருங்க, அவரு கண்டிப்பாக சொன்னார். 15 லட்ச ரூபா போடுறோன்னு சொன்னார். அது உலகமே எல்லாருக்குமே தெரியும். இது வரைக்கும் ஒரு ரூபா வந்ததா இல்லை. ஜிஎஸ்டி மற்ற வரிகள் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது.
இதற்கு ஒரே ஒரு மனிதர் மட்டும்தான் காரணம், அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
இல்லை, அவங்க எல்லாமே சொன்னது இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அது சொன்னது வாஸ்தவம், உலக அறிஞ்ச விஷயம். அது எல்லாருமே சொன்னாங்க, எல்லா மீடியாவில் வந்தது. அது சொல்லி தான் ஓட்டு கேட்டாங்க, வந்துட்டாங்க.
ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களேடா.
சரி, வேஷம் போட்ட வெத்தினோட கொடுத்து எங்களை எதுக்கே ஏமாத்தின?
நான் போட்டேன், நீங்க பொறுக்குனீங்க. பணம்னா இப்படி கிடந்து அலையறீங்களே.
ஹோட்டல்ல தாமரை மலரும்.
இல்ல அண்ணா, மோடி சுட்ட வடை ஒவ்வொரு உணவகத்திலையும் கட்டாயமாக்கப்பட்ட உணவு. அதை நீங்கள் வச்சு நிற்கணும் கண்டிப்பாக. சரியா? ஃபோன்பே பண்ணுறேன். மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னு சொன்னீங்க?
மொத்தமாக 1000 ரூபாய் ஆச்சு.
100 ரூபாய் அனுப்புகிறேன், 900 ரூபாய் எனக்கு டிப்ஸு.
வாக்குறுதி கொடுத்து தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் அதை பற்றி இதுவரையிலையும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டுறாங்க. இது ஒரு ஏமாற்று வேலையாக தான் தெரியுது மக்கள் இடத்துல.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன்கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.
ஒரு முடிவு கட்ட வேண்டும். அது முடிவு கட்டணும்னா வரும் எலெக்ஷனில் தான் இதை பற்றி மக்கள் முடிவு கட்டுவாங்கன்றது என்னுடைய கருத்து.
இந்த மைண்ட் செட்டை முதல்ல மாத்துங்க. You are anti Indian, you are anti Indian, எல்லாருமே ஆன்டி இண்டியன்.
அவர் சொன்னார். ஆனால் வந்து அவர் சொன்னது வந்து எலெக்ஷனுடைய ஒரு இதுக்காக தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி அமித்ஷாவே ஒரு பேட்டியில் மறுத்திருக்காரு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இப்போ மோடி வந்துட்டாருன்னா எல்லாருக்கும் ஓலை வீடு இருக்கிறவங்க வீடு இல்லாதவங்களுக்கு வீடு தரேன்னு அது இதுவே கொடுத்தாங்க, ஒரு ரசீது மாதிரி. அதுக்கு ஒரு 500 ரூபாய் கலெக்ஷன் பண்ணாங்க.
ரூபாயா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா. உனக்கு 200 இருக்கு.
வாங்கி கொடுக்குற கண்டிப்பா காட்டிடுவீங்க.
கண்டிப்பா காட்டணும்ப்பா.
இல்லாத போட்டவங்க எல்லாம் ஒரு வீடு கிடைக்குமேன்ட்டு நானும் போய் நின்னேன். எங்கள் அண்ணா நகரில் போய் நின்று அந்த இதுவும் வாங்கிட்டு வந்து 500 ரூபாய் கொடுத்தோம். அந்த பணத்தை வசூல் பண்ணாங்க. அது என்ன பண்ணாங்கன்னு தெரியாது.
ஊர்ல இருந்து வர்றப்போ ஒத்த பைசா கூட இல்லாம வந்தேன். ஆனா அந்த ஊர் இடிச்ச வாங்கிட்டு 50,000 ரூபாய் சம்பாதிச்சிட்டேன். இதே டைலாக்க வச்சு பக்கத்து ஊர்ல 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சிட வேண்டியதான்.
ஒரு ஒரு ஆட்சியும் ஒரு ஒரு பொய்யை சொல்லி தப்பிச்சுன்னு போகிறாங்களே தவிர மக்களை முட்டாளாக்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
மோனே பார்த்து சூதானமா நடந்துக்க, இல்லைன்னா அவன் உன்னையும் தின்றுவான்.
எல்லாரும் ஓட்டு போடுறவனுக்கு பணம் கொடுத்தாங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமானவன், ஓட்டு எண்ணுறவனுக்கு பணம் கொடுத்தேன். என்ன பண்ண முடியும்? மிஞ்சி மிஞ்சி போற காரி துப்புவாங்க. துப்புரா.
ಇತ್ತೀಚೆಗೆ ನಮ್ಮ ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಅವರು, ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಅವರು ಅವರೊಂದು ಮೆಸೇಜ್ ಕಳಿಸ್ತಾರೆ.
ಯಾರ
ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್, ನೀವು ಬಂದು ನಮ್ಮ ಮಠಕ್ಕೆ ಅಟ್ಯಾಕ್ ಮಾಡಿದಿರಲ್ವಾ, ಏನದು ತಪ್ಪಲ್ವಾ ಇದು? ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಹೇಳ್ತಾರೆ, ದಯವಿಟ್ಟು ಕ್ಷಮಿಸ್ಬೇಕು, ಅದು ನಮ್ಮ ಗ್ರೂಪ್ ನಲ್ಲಿ ಯಾರೋ ಒಂದು ಮನುಷ್ಯ ವಿತೌಟ್ ಫಾಲೋಯಿಂಗ್ ಆರ್ಡರ್ಸ್ ಅವನು ಬಂದು ಒಂದು ಮಾಡಿಬಿಟ್ಟಿದ್ದಾನೆ. ನಾನೇ ಪರ್ಸನಲಿ ಬಂದು ತಮಕ್ ಭೇಟಿ ಮಾಡಿ ನಿಮ್ಮಲ್ಲಿ ನಾನು ಸಮೀಕ್ಷೆ ಹೇಳ್ತೇನೆ. It's all recorded history.
இந்த திருப்பத்தை நீ எதிர்பார்க்கல இல்ல?
ಉಡನೆ ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಓಡಿ ಬರ್ತಾರೆ, ಸ್ವಾಮೀಜಿಗೆ ಭೇಟಿ ಮಾಡ್ತಾರೆ, 240 ವಿಲೇಜಸ್ ಕೊಡ್ತಾರೆ. ನಾನು ಮಾಡಿದ ತಪ್ಪಕ್ಕೂ ನಮ್ಮ ಆರ್ಮಿ ಮಾಡಿದ ತಪ್ಪಕ್ಕೂ ಇಷ್ಟು ವಿಲೇಜ್ ನಾನು ಟೆಂಪಲ್ ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಈ ವಿಲೇಜ್ ಏನೇನು ಇನ್ಕಮ್ ಬರ್ತದೆ ತಾವು ದಯವಿಟ್ಟು ಟೆಂಪಲ್ ಅದು ಮಾತ್ರ ಅಲ್ಲ, ಇವತ್ತು ಕೂಡ ತಾವು ಶೃಂಗೇರಿ ಹೋಗಿದ್ದೀರಲ್ಲ, ಅಲ್ಲಿ ನವರಾತ್ರಿ ಟೈಮ್ನಲ್ಲಿ ಒಂದು ಕ್ರೀಡಾ ಪೂಜೆ ಮಾಡ್ತಾರೆ. ಅಂದ್ರೆ ಕ್ರೀಡಾ ಹೆಸರೇ ಟಿಪ್ಪು ಕ್ರೀಡಾ.
கதை இப்படி போகுதா?
ಆ ದಿನ ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಒಂದು ದೊಡ್ಡ ಒಂದು ಕ್ರೀಡಾ, ಅದರಲ್ಲಿ ಎಲ್ಲ ರೂಬಿ, ಮರಗದ ಮಣಿ, ಡೈಮಂಡ್, ಗೋಲ್ಡ್ ಎಲ್ಲ ಮಾಡಿ ಒಂದು ಕ್ರೀಡಾ ಸ್ವಾಮೀಜಿ ಕೊಟ್ಟು ಹೋಗ್ತಾರೆ. ಉಡುಪಿ ಕಡೆ ಹೋಗಿದ್ದೀರನ, ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಅಲ್ಲಿ ಹೋಗ್ತಾನೆ, ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಗೋಲ್ಡ್ ಎಲ್ಲ ಕೊಡ್ತಾನೆ ಟೆಂಪಲ್ಕ್ಕೂ. ಈ ಗೋಲ್ಡ್ ನಲ್ಲಿ ಏನೇನು ಇನ್ಕಮ್ ಬರುತ್ತೋ ಪೂಜೆ ಮಾಡಿನೋ. ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಗೋಲ್ಡ್ ಎಲ್ಲ ಕೊಡ್ತಾನೆ ಟೆಂಪಲ್ಕ್ಕೂ. ಈ ಗೋಲ್ಡ್ ನಲ್ಲಿ ಏನೇನು ಇನ್ಕಮ್ ಬರುತ್ತೋ ಪೂಜೆ ಮಾಡಿನೋ. ಇವತ್ತು ಕೂಡ ತಾವು ಕೊಲ್ಲೂರು ಟೆಂಪಲ್ ಹೋಗಿದ್ದೀನ, ಈವ್ನಿಂಗ್ 6:30 ಗಂಟೆಗೆ ಏನ್ ಪೂಜಾ ಮಂಗಳಾರತಿ ನಮ್ಮ ದೇವಿಗೆ ಆಗ್ತದೋ, ಮೂಕಾಂಬಿಕೆ ದೇವಿಗೂ.
ಓ அப்படியா விஷயம்.
ಆ ಹೆಸರೇ ಬಂದು ಟಿಪ್ಪು ಆರತಿ. ಯಾಕೆಂದ್ರೆ ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಹಾನರ್ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಇವತ್ತು ಕೂಡ ಆರತಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ.
காலங்காத்தால மைய எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டுல இருந்து வெளியே வரும் பொழுது ஏன்னா இந்து நாடகம் போடணும்.
அத்தனையும் நடிப்பா சொல்லு நடிப்பா.
ஆமாம் கோபால்.
ಆರತಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದು ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಮುಸಲ್ಮಾನ್ ಸ್ಟೈಲ್ ನಲ್ಲಿ ಆಗುವ ಆರತಿ.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா, நம்ம சோத்துல மண்ணை போட்டுட்டாங்க.
இதுக்கே கதர்னீங்கன்னா இன்ன கதறக்கு நிறைய இருக்கு என்று அந்த சங்கிக்கு அன்போடு இந்த மேடையிலிருந்து தெரிவிச்சு.
பரம்பரை சொத்து மாதிரி ஐயர் ரிட்டையர்ட் ஆகிட்டான்னு வச்சுக்க, அவன் பிள்ளைய சேர்த்துட்றான் கோயிலில். இந்த கோயிலில் விநாயகர் கோயிலில் அவன் பிள்ளைய சேர்க்குறான். நாங்கள் கட்டின கோயில் தான் அது. அவன் வரும்போது சைக்கிளில் வந்தான் வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து. இப்போ காரில் வரான். 4 வீடு வாங்கிட்டான் டி நகர்லேயே. எப்படி வாங்கினான்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
கோயிலில் கொள்ளையடிச்சு தான் வாங்கினான் இல்லையா? கஷ்டப்பட்டு வாங்க முடியாது. 4 பிளாட்டு டி நகர்லேயே இப்படி சம்பாரிச்சு வந்தான் ஐயர். நாங்கள் கட்டின கோயிலெல்லாம் ஐயர் தான் சம்பாதிக்கிறானுங்க.